வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். புதுடில்லியில் அம்பேத்கர் நினைவு மையத்திற்கு அடிக்கல் நாட்டு விழாவில் பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். அவர் பேசுகையில், இந்தியாவின் முதல் அமைச்சரவையில் சட்ட அமைச்சராக இருந்த பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த இந்து சீர்திருத்த சட்டம் மிகவும் முற்போக்கானது, அதை நேரு அமைச்சரவை தோற்கடித்து விட்டது என்ற ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இது வரலாற்றுக்கு புறம்பானது. அப்படி ஒரு சட்டத்தை அங்கே கொண்டு வந்தபோது நாடாளுமன்றத்தில் அதை கடுமையாக எதிர்த்தவர்கள் இந்து தேசியவாதிகள். வெளியே RSS காரர்கள் 10,000 பேர் கொண்ட ஒரு போராட்ட குழுவை உருவாக்கி புதுடெல்லி முழுதும் 70 இடங்களில் அம்பேத்கர் உருவப்படத்தையும் நேருவின் உருவப்படத்தையும் சேர்த்து எரித்தார்கள். நேரு அந்த மசோதாவுக்கு ஆதரவாக இருந்தார். ஆனால் காங்கிரஸ் கட்சியில் இருந்த பல பிற்போக்குவாதிகள், பார்ப்பனர்கள், இந்து தேசியவாதிகள், ராஜேந்திர பிரசாத் உட்பட அதை எதிர்த்தார்கள் என்பதுதான் வரலாற்று உண்மை. RSS கடுமையான எதிர்ப்பின் காரணமாக அந்த மசோதா கைவிடப்பட்டது. அதன் காரணமாக அம்பேத்கர் தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியையும் தூக்கி எறிந்தார். இப்பொழுது அந்த மசோதா முற்போக்கானது என்று மோடி கூறுகிறார். முற்போக்கானது என்று சொன்னால் அவருடைய தாய் சபையான RSS அதை அன்று எதிர்த்தது ஏன்? இப்போதும் RSS அதை ஆதரிக்கிறதா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் வேண்டும். வணக்கம்.